அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். ராகுல் காந்தி அவர்கள் நேற்று அனுப்பிய ஒரு பிரம்மாஸ்திரம் அல்லது ஒரு ஏவுகணை, இதற்கு பதில் சொல்லுவதற்கு அவங்களால முடியல. ராகுல் காந்தி அவர்கள் நேற்று துல்லியமாக மிகச்சரியாக தேர்தல் ஆணையத்தை பார்த்து அடித்திருக்கிறார். அவருடைய அஸ்திரம் மிகச்சரியாக தாக்கி இருக்கிறது. இந்த வாக்கு திருட்டில் பல்வேறு மெத்தட் இருக்குது. இதுல ஒரு மெத்தடை அவர் நேற்று வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுல ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு அம்மா, கோடாபாய் அந்த அம்மா பேர், அவங்க மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க. கோடாபாய் காலையில நாலு மணிக்கு தேர்தல் கமிஷன் போய் கதவை தட்டி திறந்து கதவை தட்டி எனக்கு என்னைய வாக்காளர் ஜாபிதாவில இருந்து நீக்குங்கன்னு மனு கொடுத்தாங்களாம். கோடாபாய் காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு வீட்டுல வாசல் தெளிச்சு கோலம் போட்டு தான் பண்ணு அந்த அம்மாவுக்கு அதுதான் தெரியும். அது தெரியாந்துருச்சு எனக்கு, நான் போகவே இல்லைன்றுச்சு. இப்படி கோடாபாய், நாகராஜ், சுரேந்தர் இந்த மூன்று பேர்களை நம்ம எடுத்துக்கலாம். இவர்களுக்கு அந்த அளவிற்கு டெக்னாலஜி தெரியாது. இந்த யாராவது என்னுடைய பெயரை வாக்காளர் ஜாபிதாவிலிருந்து நீக்கு நீக்குங்கன்னு போய் கேட்பாங்களா? அது இருந்தால் அங்கே இருந்துட்டு போகட்டும், அந்த தொகுதியில் இங்கே ஒரு ஓட்டு இருந்தால் நமக்கு நல்லதுதான், இருந்துட்டு போகட்டும்னு தான் நினைப்பானே ஒழிய இந்தியனுடைய இதெல்லாம் ஹானஸ்ட்லாம் கிடையாது. உடனே நீக்கிறோன்னு நம்ம அப்படின்லாம் யாரும் முன்வருவது கிடையாது. ஆனால் இவர்கள் எப்படி நீக்கினார்கள்? ராகுல் காந்தி அவர்கள் கூறுகின்ற குற்றச்சாட்டுக்கு, அவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு டெக்னிக்கலா சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இது எப்படி இவனுங்க பண்ணியிருப்பானுங்க, இவங்க எப்படி பண்ணியிருப்பாங்க, எப்படி செய்திருப்பார்கள், எங்கே பிடிபட்டார்கள், விடிய காலம் நாலு மணிக்கு ஆபீஸ் திறந்திருக்குமா, இதைத்தான் எடுத்து வைக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். இது எங்கிருந்து செஞ்சாங்க, இதற்கான I T company, இதற்கு சம்பளம் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்களை வைத்திருக்கிறதா என்றால், இந்த விடியற்காலம் நாலு மணிக்கு ஒருவருடைய தேர்தல் வாக்காளர் ஜாபிதா ஜாபிதாவிலிருந்து ஒருத்தரை நீக்கிறாங்கன்னா தூங்காமல் பணியாற்றுகிறார்களா, வீட்டுக்கு போகாமல் பணியாற்றுகிறார்களா என்றால் இல்லை. வாக்கு திருட்டுக்கான I T company வெளிநாட்டில் இருக்கு. இதுல தான் இவன் பிடிபடுறான். இங்கே இல்லை சார், வாக்குகளை திருடுவதற்கான கம்பெனி, அந்த சாஃப்ட்வேர் இதெல்லாம் இங்கே இல்லை. வேற எங்க இருக்கு? நீங்க பாருங்க, இந்த நாலு மணி என்பது பன்னிரண்டு மணி நேர வித்தியாசம் அல்லது ஆறு மணி நேர வித்தியாசம் எந்த நாட்டில் இருக்கோ. ஒன்று இங்கிலாந்துல இருக்கலாம், இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் ஐந்து மணி நேர வித்தியாசம்.
ஆனால் பன்னிரெண்டு மணி நேர வித்தியாசம் என்பது கிட்டத்தட்ட அமெரிக்கா, அந்த கரீபியன் ஐலண்ட்ஸு, வெஸ்ட் இண்டீஸ் இங்கெல்லாம் இருக்குது. இவங்க அமெரிக்காவுக்குள்ளெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. அங்கே சட்டத்திட்டம்லாம் மிக அதிகம். வெஸ்ட் இண்டீஸ் போன்ற இந்தியர்கள் அதிகம் வாழ்கின்ற ஆர்எஸ்எஸ்காரர்கள் கம்பெனிகள் வைத்திருக்கின்ற அங்கே தான் இது இருக்குது. அங்கே ஐடி கம்பெனியை வைத்துக்கொண்டு தேர்தல் தில்லுமுள்ளு வேலைகளை செய்வதற்காக ஐடி கம்பெனிகளை வைத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி இந்த வேலைகளை செய்திருக்கலாம் என்ற வலுவான சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. ஏன்னா இந்த கோடாபாயுடைய ஓட்டத்தை நீக்கிறாங்க, அதுக்கு ஓடிபி வரணும். அந்த அம்மாவுடைய செல் நம்பருக்கு ஓடிபி ஓடிபி வரணும். அந்த அம்மா செல்போனை பார்த்து சொல்லணும். அதை எதுவுமே செய்யலை. இவங்க எப்படி பண்றாங்கன்னா அதுக்கு ஒரு சாஃப்ட்வேரை இம்ப்ளிமெண்ட் பண்றேன், அந்த நம்பர் தேவையில்லை, கோடாபாய் பேர்ல இன்னொரு நம்பரை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை அந்த அந்த ஃபோனுக்கு ஓடிபி வந்ததாக ஒரு இது இது பண்ணி சாஃப்ட்வேர் இது திறந்து ஓப்பன் ஆகிக்கிறோம், மாத்துறதுக்கு அல்லது டெலீட் பண்றதுக்கு இதெல்லாம் சரியாயிரும். அப்ப இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இதற்கான ஒரு சாஃப்ட்வேரை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வாக்காளர் ஜாபிதாவிலிருந்து வெளியே தள்ளுவதற்கான ஒரு டெலிட் செய்வதற்கான ஒரு சாஃப்ட்வேரை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை இங்கே பண்ணலை, வெளிநாட்டில் இவங்களுக்கான ஆஃபீஸ் இருக்கு. ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வித்தியாசம் உள்ள ஒரு நாட்டில் இருக்கு. ஏன்னா அவன் கேஷுவலாக தன்னுடைய டியூட்டி நேரத்தில் காலையில் பத்து மணிலேருந்து நாலு ஐந்து மணிக்குள்ளே அவன் செஞ்சிருக்கான். அந்த நாலு மணிங்கிறது இந்தியாவுக்கு விடியற்காலம் நாலு மணி. இங்கே தான் மாட்டினான் அவன், இங்கே தான் மாட்டியிருக்கான். விடிய காலம் நாலு மணிக்கு அவசர அவசரமாக தேர்தல் கமிஷன், எந்த தேர்தல் கமிஷன் திறந்திருக்கு, விடிய காலம் நாலு மணிக்கு இந்த அம்மா கோடாபாய் போய் கியூவில் நின்றுச்சா, நாலு மணிக்கு போய் என் பேரை நீக்குங்கன்னு மனு கொடுத்துச்சா? அப்படின்னா என்ன, இவர்களுடைய ஃபோன் நம்பரை வெளி மாநிலத்திலிருந்து பல்வேறு ஃபோன் நம்பர்கள் அவர்களுக்காக உருவாக்கி அதற்கான ஒரு சாஃப்ட்வேரை பண்ணி அவங்க பண்ணியிருக்கிறதா ராகுல் காந்தி தெளிவாக சொல்லுகிறார். இதற்கான எனக்கு சில டேட்டாவை கொடுங்கிறார், தேர்தல் கமிஷனுடைய டேட்டாவை கொடுங்கிற. வழக்கம் போல அவன் கொடுக்க போறது இல்லை, அவன் கொடுக்க மாட்டான். இதை எப்படியாவது தப்பித்துக் கொள்ளத்தான் பார்ப்பான். தேர்தல் கமிஷன் இதற்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் பிடிபட்டு விட்டார்கள். அவர்களுடைய டெக்னாலஜி அவர்களுடைய டெக்னாலஜி ஒவ்வொன்றாக பிடிபட்டு கொண்டே வருகிறது. இந்த பிடிபட்ட இந்த டெக்னாலஜியிலிருந்து தான் நாம பேசுறோம். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகளை அந்த தொகுதியில, ஆனந்தாங்கிற தொகுதின்னு நினைக்கிறேன், அந்த தொகுதியில ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகளை ஃப்ராடுலன்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகளை டெலிட் செய்து காங்கிரஸ் வாக்குகளை, குறிப்பாக அந்த தொகுதியில இருக்கிற எட்டு பூத்துல ஏழு பூத்து காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்கு கடந்த தேர்தலுக்கு முன்பு. அதன் பிறகுதான் இவங்க பண்ணியிருக்காங்கிறது ராகுல் காந்தி அவர்களுடைய குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு வைப்பதற்கு வைப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆக அந்த ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகளை டெலிட் செய்திருக்கிறார்கள். இதை பற்றி தரவுகளை பார்க்கும் பொழுதுதான் இந்த மாதிரி நான் என்னுடைய வாக்கை இங்கிருந்து டெலிட் பண்றதுக்கு சம்மதிக்கிறேன், என்னுடைய வாக்கை டெலிட் பண்ணி விட்டுருங்கன்னு இவங்களே காங்கிரஸை சேர்ந்த வாக்காளர்களே மனு கொடுத்தது மாதிரி ஒரு அலிபியை உருவாக்கியிருக்காங்க. நாம கேட்கிற கேள்வி என்னன்னா, நான் விடியற்காலம் நான்கு மணிக்கு டெலிட் செய்யப்பட்டிருக்கிறது அந்த அம்மா கோடாபாயுடைய வாக்கு. நான்கு மணிக்கு டெலிட் பண்ணணும்னா மற்ற ஒரு ஆறு மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம், பத்து மணி நேரம் வித்தியாசம் உள்ள இன்னொரு நாட்டில் இருக்கிற அங்கே இருக்கிற இவங்களுடைய ஐடி திருட்டு கம்பெனி தான் இதை செய்திருக்க முடியும். அந்த ஐடி திருட்டு கம்பெனி அதை செய்ய வேண்டும் என்றால் அவன் தேர்தல் கமிஷனுடைய இந்த டிஜிட்டல் இந்த வெப்சைட்டுக்குள்ள போகணும். போகணும்னா பாஸ்வேர்டு வேணும். பாஸ்வேர்டு தேர்தல் ஆணையருக்கு மட்டும்தான் தெரியும். இதுதான் சட்டம். தேர்தல் ஆணையருக்கு மட்டும்தான் தெரிந்திருக்க வேண்டும் பாஸ்வேர்டு. அவர் ஓபன் பண்ணையில் ஓபன் ஆகும், க்ளோஸ் பண்ணையில் க்ளோஸ் பண்ணிடுவார். அந்த பாஸ்வேர்டு அப்படியானால் அந்த ஐடி கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா, திருட்டு கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டிற்குள் சென்று மாற்றங்களை செய்யக்கூடிய அந்த பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டை இவர்கள் வழங்கி இருக்கிறார்களா என்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுவதை நாம் தவிர்க்க முடியவில்லை. அப்ப பாஸ்வேர்டை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுத்திருக்க, தேர்தல் கமிஷனா இல்லை இது பாரதிய ஜனதா கட்சி கட்சியா அரசியல் கட்சி ஆபீஸா என்பதற்கு அந்த கேள்வியும் நம்மிடம் எழுகிறது. ஆக இப்படித்தான் இவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். ஏமாற்றுவதற்கு இவர்கள் பாஸ்வேர்டையும் கொடுத்திருக்கிறார்கள். தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட்டுக்குள்ள போய் மாற்றங்களை செய்வதற்கான பாஸ்வேர்டு ரெண்டு மூணு பாஸ்வேர்டு இருக்கும். உள்ள போறதுக்கு ஒரு பாஸ்வேர்டு, அதன் பிறகு மாற்றங்கள் செய்வதற்கான ஒரு பாஸ்வேர்டு, அப்புறம் ஓடிபி நம்பர் இதெல்லாம் வரும். இதெல்லாம் பக்காவாக மிக மிக கான்பிடண்டாக வச்சிருப்பாங்க, ரொம்ப சீக்கிரட்டா. இதையெல்லாம் இந்த ரகசியங்களை எல்லாம் இராணுவ ரகசியங்கள் போல் பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த பாஸ்வேர்டு எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறதா என்பது நமக்குள் இருக்கிற கேள்வி. இதையும் தேர்தல் கமிஷன் தெளிவுபடுத்த வேண்டும். நாலு மணிக்குங்கிறதுல தான் பிடிபட்டாங்க, நான்கு மணி என்பதிலே தான் பிடிபட்டார்கள். ஆக இதெல்லாம் சுப்பிரமணிய சாமி போன்றவர்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. நேர்மையாளர்கள் இந்த இந்திய அரசியலை பாரதிய ஜனதா கட்சியை கூட நேர்மையாக கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்ற சுப்பிரமணிய சாமிக்கு இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் எழாமல் இருக்காது. ஆனால் ஆர் எஸ் எஸ் உடையால் ஆர் எஸ் எஸ் சொல்லுவதைத்தான் அவர் செய்கிறார். இதெல்லாம் ஆர் எஸ் எஸ்க்கு தெரியும். ஆர் எஸ் எஸ்ஸே தான் இதையெல்லாம் இந்த மாதிரியான பித்தலாட்ட வேலைகள், சித்து வேலைகள் இவற்றையெல்லாம் செய்வதே அவர்களுடைய வேலைதான். செய்து கொடுப்பது, அந்த வேலைகளை செய்து கொடுப்பது ஆர் எஸ் எஸ் தான் என்ற நம்பகமான ஒரு சந்தேகம் நமக்கு எழுவதையும் தவிர்க்க முடியாது. ஆனா ஒரு சாஃப்ட்வேரை யார் பண்ணி கொடுத்திருப்பாங்கன்னா, இவர்களுக்கு ஏற்கனவே இஸ்ரேல் தான் இவர்களுக்கு பெகாசஸ் என்ற உளவு பார்க்கும் எதிர்கட்சி தலைவர்கள் மற்றவர்களை உளவு பார்த்து அவர்களுடைய பேச்சுக்களை ரெக்கார்ட் பண்ணுகின்ற பெகாசஸ் என்ற ஒரு சாஃப்ட்வேரை பண்ணி கொடுத்துருக்காங்க. அதற்கு நானூத்தி ஐம்பது கோடியோ என்னமோ கொடுத்துருக்காங்க.
அது பார்லிமெண்ட்ல கேள்வி எழுப்பப்பட்டது ராகுல் காந்தி அவர்களால். இன்றைக்கு வரைக்கும் அதற்கு பதில் இல்லை. ஆக இந்தியாவை வேவு பார்ப்பது, உளவு பார்ப்பதற்கான ஒரு சாஃப்ட்வேரை இஸ்ரேல் பண்ணி கொடுத்துருக்கான்னா அப்ப இவங்களோட எந்த அளவு டைஅப் பண்ணியிருக்கா? இவங்களுக்கு இந்த மாதிரியான தேர்தல் கமிஷனுடைய ஆன்லைன் அந்த இதுல மாற்றம் செய்வதற்கான ஒரு சாஃப்ட்வேரை அவன் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேஜர்களை வெடிக்க வைத்தவன் பாலஸ்தீன் காசாவில் ஹமாஸ் ஹிஸ்புல்லா வைத்திருந்த ரெண்டாயிரம் பேஜர்களை வெடித்து சிதற வைத்த அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியவன் இஸ்ரேல். அவன் என்ன வேணாலும் செய்வான். அந்த மோசடிக்காரன் அந்த திருட்டு பயல்களுடைய உதவியோடு இவர்கள் செய்திருக்கலாம். அவங்களோட தான் இவங்க நிறைய டைஅப் வச்சிருக்காங்க. சாஃப்ட்வேரை வாங்கிக்கிட்டு இப்பதான் உலகம் சுருங்கி போச்சு, ஆன்லைன்ல எங்கே வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். சாஃப்ட்வேரை வாங்கிக்கிட்டு இதை ஒரு கரீபியன் ஐலண்ட்ல இருந்து பண்ணுனா நிச்சயம் அவங்க அந்த இங்கே சாயங்காலம் நாலு மணிக்கு பண்ற பண்ணும்போது இங்கே விடியற்காலம் நாலு மணிக்கு இந்த நேர வித்தியாசத்தை தான் இவங்க பார்க்காம விட்டுட்டாங்க. எப்படி திருட்டு பையன் எப்படியாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போவேன், கொலகாரன் எப்படியும் ஒரு தடயத்தை விட்டு போவேன், அப்படித்தான் இவர்கள் இந்த தடயத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள், விட்டு விட்டார்கள். மாட்டிக்கிட்டது. ராகுல் காந்தி கேட்கிற கேள்விக்கு தேர்தல் கமிஷனிடம் பதில் இல்லை. ஏப்பா நாலு மணிக்கு ஒரு அம்மா வந்து உன் வீட்டு உன் ஆபீஸ் வாசல்ல வந்து என் பேரை நீக்குங்கன்னு சொன்னுச்சா? சிசிடிவி கேமரா வச்சிருப்பையில என்னைக்கு நீக்குனாங்கிற டேட் இருக்குல்ல, விடிய காலம் நாலு மணிக்கான இது இருக்குல்ல, அப்ப சிசிடிவி கேமராவை ஆன் பண்ணிப்பாரு, எந்த ஆபீசர் வந்து கதவை திறந்து வச்சிருந்தாருன்னு. இவ்வளவு கேள்விகளும் அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் இதற்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டார்கள். நம்மை பொறுத்தவரை இதையெல்லாம் செய்து கொடுப்பது ஆர் எஸ் எஸ் தான். பாரதிய ஜனதா கட்சியை மோடியை கவிழ்க்க போறது ஆர் எஸ் எஸ், மோடியை விரட்ட போகிறது ஆர் எஸ் எஸ் எல்லாம் இந்த சும்மா ஃப்ரண்ட் லைன் தமிழ் குரல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் கேள்வியெல்லாம் சும்மா பொழுது போகாம வியூஸுக்காக, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆர் எஸ் எஸ் ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சி விட்டு கொடுக்காது. ஆர் எஸ் எஸ் தான் இந்த அயோக்கியத்தனத்தை செய்து கொடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்த அயோக்கியத்தனம் செய்கிறதுக்கே பிறவி எடுத்து வந்தவர்கள் இவர்கள். ஏன் சொல்றேன்னா ஆர் எஸ் எஸ் செய்கிற எதையும் தட்டி கேட்க மாட்டார் சுப்பிரமணிய சாமி, ஜால்ரா போடுவார். நிர்மலா சீதாராமன் மேலும் மோடி மேலும் எத்தனையோ அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற சுப்பிரமணியன் சாமி இந்த வாக்கு திருட்டை பற்றி ஏன் எதையுமே சொல்லவில்லை? ஏன்னா இது செய்திருப்பது ஆர் எஸ் எஸ் என்பது அவர்களுக்கு தெரியும், நன்றாகவே தெரியும். சரி, இதற்கு முடிவு தான் என்ன? எப்ப போய் எங்கே முடியும்? ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, திருட்டு பயல்களை வேலைக்கு வச்சுக்கிட்டு திருட்டு திருட்டுத்தனத்தை தொழிலாக கொண்டு ஒருத்தன் வந்து ஒரு கொள்ள பழைய தமிழ் படங்கள்லாம் பார்த்துருக்கலாம். ஒரு திருடர்கள் கூட்டம் இருக்கும், கொள்ளை கூட்டம் இருக்கும். அந்த கொள்ளை கூட்டத்துக்குள்ள உள்ள போயிட்டா அப்புறம் வெளியே வர முடியாது. அவனும் வெளியில ஆளுகளை விட முடியாது, கொன்றுவான். ரகசியம் தெரிந்தவன் வெளியே போக முடியாது. ஆக இப்படி ஒரு திருட்டு கூட்டத்தை, களவாணி கூட்டத்தை, ஃப்ராடு பண்ற கூட்டத்தை மிகப்பெரிய லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை, இந்த ஃப்ராடு பண்ற வேலையை கொடுத்து வேலை பார்த்துக்க வச்சுக்கிட்டு இருக்கான் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அப்படின்னா என்ன பண்ணுவான் அவன்? யாரையுமே வேலையை விட்டு வெளியே போக சொல்ல முடியாது. போக சொன்னால் அவன் போய் உண்மையை சொல்லிடுவான், அப்ரூவர் ஆகிடுவான். இந்த தர்மஸ்தலா வழக்கில் நடந்துச்சுல்ல, அது மாதிரி எவனாவது உண்மையை உண்மையை சொல்லிவிட்டால் என்ன செய்வது? இந்த தர்மஸ்தலா வழக்கு போல யாராவது உண்மையை சொல்லி உளறிவிட்டால் என்ன செய்வது? ஆக என் மிரட்டுவான். இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி திருட்டு திருடர்களை எல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு வேலை செய்யறீங்களா, ஆன்லைன்ல I T company வேலை செய்யறீங்களா, இந்த தேர்தல் கமிஷனுக்குள்ள ஃப்ராட் பண்றதுக்கான வேலையை இவன் இவங்களுக்கு மடங்க மாட்டான். நாங்கள் பண்றது திருடு தானே, திருட்டு தானே, பணம் கொடு. நாங்கள் பண்றது திருட்டு தானே, பணம் கொடு, சம்பளம் கொடு. இல்லாட்டினா சொல்லிடுவேன், கோர்ட்டில் போய் ஒத்துக்கிட்டுருவேன், பணம் சம்பளத்தை கூட்டி கொடு, எனக்கு அதுக்கு பணம் வேணும், இதுக்கு பணம் வேணும், வீடு வாங்கணும், பணம் கொடு. இப்படி மிரட்டி வாங்குகிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இவன் வந்து அங்கே மாட்டிக்கிட்டு இருக்கான் திருட்டு பயல்கள்ட்ட. லட்சக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை திருடுவதற்காகவே வேலைக்கு வைத்துக் கொண்டிருக்கின்ற இவர்கள் அவர்களிடம் மாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இவன் இவனுக்கு பணம் பத்தலை சார், எங்கே கொள்ளையடிச்சாலும் பணம் பத்தலை, பணம் வெள்ளமா அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கான் இந்த பிரா ஃப்ராடு பித்தலாட்ட கம்பெனிகளுக்கு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கொடுத்து மாளாது. திருட்டுத்தனம் அயோக்கியத்தனம் உன் இவனுடைய குடிமை அவன் கையில் இருக்கு. அப்புறம் அவன் கேட்கறதை இவன் கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு ஹெட்டு, அதுக்கடுத்து ஹெட்டு, ஹெச்ஆர், அவங்க இவங்க எல்லாம் அவன் கேட்கிற பணத்தை வசதிகளை அவங்க கொடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா திருடர்களின் உதவியோட ஆட்சி நடத்துறேன். அப்ப என்ன, இதனால் தான் இவர்களுக்கு பணம் போதாமல் குஜராத்தில் நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் அல்லற சில்லற கட்சிகள் பேரில் போட்டு இந்த பாண்டு, இந்த எலக்ட்ரல் பாண்டில் சம்பாதிச்சிருக்காங்க. அப்ப இந்த எலக்ட்ரல் பாண்டில் சம்பாதிச்ச பணம் அது போக அதானி அம்பானி எல்லாம் எவ்வளவு நாள் அள்ளி கொடுப்பேன்? இவங்க கேட்கறதுக்கு முடியாதியா அப்படின்றான். எவ்வளவு நாள் அள்ளி கொடுப்பேன்? அதெல்லாம் ரொம்ப முடியாது. ஒரு எல்லைக்கு மேல அவனே திணறிடுவான் இவங்க கேட்கிற பணத்துக்கு. இங்கே இந்த திருட்டு பயலுக பணம் கேட்டுக்கிட்டே அரிச்சுக்கிட்டே இருப்பேன். நம்ம பண்றது திருட்டு தானே, நம்ம தானே இவங்களை இது பண்ணி வச்சிருக்கான், கேட்டால் மிரட்டினா கொடுத்துருவாங்க அப்படின்னா. இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு யாருக்கு பயப்படுறான்னா இந்த திருட்டு பயல்களுக்கு தான் பயப்படுறேன். இந்த திருடர்களுக்கு வாக்கு திருடுவதற்கு உதவி செய்கின்ற I T company ஊழியர்களுக்கு, இவர்களாக திருடர்களை வைத்து ஒரு கம்பெனி நடத்துகிறார்கள், அவங்களுக்கு தான் பயந்து சாகிறான், அவங்களுக்கு தான் நாட்டின் பணத்தை அள்ளி கொடுக்கிறான் என்ற குற்றச்சாட்டும் எழுவதை நாம் மறுக்க முடியாது. இல்லைன்னா இல்லைன்னு அவங்க சொல்லணும், நிரூபிக்கணும். எல்லாம் வந்துருச்சு, சந்தை கடைக்கு வந்துருச்சு, எல்லாம் சந்தி சிரிச்சு போச்சு. திருடியிருப்பது உண்மை அப்பட்டமாக. இந்த நாலு மணி தான், விடியற்காலை நாலு மணி தான் இவர்களை மாட்டிவிட்டது. ஆக இந்த விடியற்காலை நாலு மணி என்றால் எங்கோ ஒரு நாட்டில் இருந்து இவர்கள் செய்கிறார்கள். எங்கோ ஒரு நாட்டில் பல்லாயிரக்கணக்கான பேரை வைத்து வேலை செய்ய வேண்டும் என்றால் இதையெல்லாம் பக்காவாக செய்து கொடுப்பதற்கு ஆர் எஸ் எஸ் தான். ஆர் எஸ் எஸ் காட்டி கொடுப்பாரா சுப்பிரமணிய சாமி? இன்றைக்கு மோடி அமித்ஷா இல்லைன்னா நாளைக்கு சுப்பிரமணிய சாமி வரலாம். அப்ப அதுக்கு இந்த திருட்டு கம்பெனியெல்லாம் உதவணும்ல. ஆகவே திருட்டு கம்பெனியை மூட மாட்டார்கள். ஆனால் திருடன் அரிச்சுக்கிட்டே இருப்பேன். குடுறா பணம் குடுறா பணம் குடுறா. வீட்டுக்கு வருவேன். வந்து என்ன திருடனுடைய சவகாசம் இருந்தால் ஏ என்ன எத்தனையோ படம் பார்த்துருக்கான், பத்தாது, நாளைக்கு வருவேன் இன்னொரு ஐயாயிரம் கொடு, என் பொண்ணு கல்யாணம், என் தங்கச்சி கல்யாணம், அதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் கொடு இல்லான்னு சொல்லிடுவேன். இப்படி திருடர்களிடம் மாட்டிக்கொண்டு பேய் மொழி முழிக்கிறான் பாஜக என்று சொல்லாமல் இருக்க முடியவில்லை. ஆக ராகுல் காந்தி அவர்கள் வீசியிருக்கிற இந்த குண்டிலே மிகப்பெரிய உண்மைகள் எல்லாம் வெளிப்படுகின்றன. ஒன்று, இந்த சாப்ட்வேரை உருவாக்கியது இஸ்ரேலாக இருக்கலாம். அமெரிக்காவற்றையெல்லாம் போய் உருவாக்க மாட்டான். ஏன்னா அவன் டக்குன்னு எதுக்கு திரும்ப டக்குன்னு எதுக்கு திரும்பி பத்தாது கொடு, இத்தனாயிரம் கோடி கொடு அப்படின்னு சொல்லி இவன் குடுமி அவன்கிட்ட கொடுக்க மாட்டான். ஆக அவங்க அவங்க கிறிஸ்டியன்ஸ் எப்போ இருந்தாலும் எதுக்கு திரும்ப அப்படிங்கிற ஒரு பயத்தில் இந்த மாதிரி சாஃப்ட்வேரை இஸ்ரேலில் தான் பண்ண முடியும். இஸ்ரேல் இவர்களுடைய நண்பன், இஸ்ரேலை இவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஏன்னா இந்த திருட்டுத்தனத்திற்கான இந்த சாஃப்ட்வேர்லாம் அவங்க தான் செஞ்சு கொடுக்க முடியும். அந்த சாஃப்ட்வேர் பண்ணுறதுல அவங்க மிகப்பெரிய கில்லாடிகள். ஆக ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பியிருக்கின்ற வினாக்களுக்கு தேர்தல் கமிஷனால் பதில் சொல்லவே முடியாது, வெளிப்படையாக பதில் சொல்ல முடியாது. ஞானேஷ் குப்தாவா தேர்தல் ஆணையர், எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்ற கதையில் சும்மா உதார் விடுறாரு. பெரிய அளவில் என்னே மாதிரி முடியுமா, பயத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் தான் மாட்டிக்கொண்டதை திருடனுக்கு தேள் கொட்டிய கதையாக மாட்டிக்கொண்டிருப்பதை வெளியே சொல்ல முடியாமல், இந்த நமக்கு முன்னாடி இருந்தவன் செஞ்சு வச்சுட்டு போயிட்டான் நான் மாட்டிக்கிட்டு பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது என்ற கதையாக மாட்டிக்கொண்டதை வெளியே சொல்ல முடியாமல் காலம் கடத்தி கொண்டிருக்கிறான். அவனுக்கு கெட்ட கெட்ட கனவெல்லாம் நேபாள கனவெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கான். அவன் கனவுல நேபாளத்தில் நடந்ததெல்லாம் கனவாக வந்து கொண்டிருக்கிறது. ஜாக்கிரதையா இருந்துக்க, தப்பிச்சுக்க, அவ்வளவுதான். உண்மையை சொல்லிவிட்டால் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தணலிலே இருந்து அதாவது வானொலிக்குள்ள இருந்து தணல்ல விழுந்த மாதிரி கதையாக ஆகிவிடும் என்று ஞானேஷ் குப்தா பயப்படலாம். எத்தனை பேருக்கு தான் பயப்படுறது ஒரு மனுஷன்? எத்தனை பேருக்கு தான் பயப்படுறது? இந்த பக்கம் திரும்பினா மோடி, அமித்ஷா, அந்த பக்கம் திருட்டு பயலுக கம்பெனி, இந்த பக்கம் ராகுல் காந்தி, தேர்தல் கமிஷன். ஒன்றுமே புரியவில்லை. ஞானேஷ் குப்தாவால் பதில் சொல்ல முடியவில்லை. தூக்கம் வரவில்லை. கெட்ட கெட்ட கனவாக வருகிறதாம் தேர்தல் ஆணையர் அவர்களுக்கு. மாண்புமிகு தேர்தல் ஆணையர் அவர்களே, உண்மையை பேச முயற்சி செய்யுங்கள். உண்மையை சொன்னால் உங்களுக்கு நல்ல கனவுகள் வரும், நல்ல தூக்கம் வரும், அவ்வளவுதான். ஆகவே ராகுல் காந்தியை எழுப்பிய வினாக்கள் அப்படியே இருக்கின்றன. அந்த வினாக்களுக்கு தேர்தல் கமிஷனிடம் பதில் கூட கிடைக்கும் என்ற நம்பிக்கையெல்லாம் நமக்கு இல்லை. மக்கள் தான் இனி கேட்க வேண்டும். மக்களிடம் ஒப்படைத்து விட்டார். கேள்வி கேளுங்க, தேர்தல் கமிஷனை கேளுங்க என்று சொல்லி மக்களிடம் விட்டுவிட்டார். மக்கள் நேபாளம் போல பொங்கி எழுவதும், சட்டையை பிடித்து இழுத்து நார் நாராக கிழித்து வீதியிலே தூக்கி எறிவதும் அவர்களுடைய ஒற்றுமை, அவர்களுடைய விருப்பத்தில் இருக்கு.
மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.